அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் நெருங்கிய நண்பராக இப்போது எலான் மஸ்க் இருக்கிறார். மேலும் ட்ரம்ப் நிர்வாகத்தில் அரசு செலவுகளை குறைக்கும் டாஜ் துறைக்கும் தலைமையேற்றுள்ளார். இதற்கிடையே ட்ரம்ப் நிர்வாகத்தில் இருந்து விரைவில் விலக உள்ளதாக எலான் மஸ்க் கூறியுள்ளது பலருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்துவதாகவே இருக்கிறது. அமெரிக்க அதிபரான ட்ரம்பின் நெருங்கிய நட்பு வட்டாரத்தில் இப்போது எலான் மஸ்க் இருக்கிறார். கடந்த அமெரிக்க அதிபர் தேர்தலில் ட்ரம்பிற்கு எலான் மஸ்க் ஆதரவு அளித்திருந்தார். அங்கு தொழிலதிபர்கள் குறிப்பிட்ட அதிபரை ஆதரிப்பது வழக்கமாக நடப்பதுதான் என்றாலும் எலான் மஸ்க் அதையும் தாண்டி ஊர் ஊராக சென்று பிரச்சாரமும் செய்தார். இதன் காரணமாகவே ட்ரம்பின் குட் புக்கில் எலான் மஸ்க் இடம் பிடித்தார். மேலும் ட்ரம்ப் ஆட்சியை அமைத்தபோது எலான் மஸ்கிற்கு முக்கியத்துவம் தரப்பட்டது. குறிப்பாக எலான் மஸ்கிற்கு அரசு செலவுகளை குறைக்கும் டாஜ் துறையும் ஒதுக்கப்பட்டது. இதற்கிடையே ட்ரம்ப் நிர்வாகத்திலிருந்து விலகுவது குறித்து தொழிலதிபர் எலான் மஸ்க் சில முக்கிய தகவல்களை பகிர்ந்துள்ளார். வரும் மே மாதத்திற்கு பிறகு டாஜ் துறையிலிருந்து விலக உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அதாவது அமெரிக்காவின் பற்றாக்குறையை ஒரு ட்ரில்லியன் டாலர் குறைத்து தற்போதைய பெடரல் அரசின் செலவை சுமார் ஆறு டாலர் ட்ரில்லியனாக குறைத்த பின்னர் மே மாதம் டாஜ் துறையிலிருந்து விலக உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அங்கு டிவி சேனல் ஒன்றுக்கு பேட்டியளித்த தொழிலதிபர் எலான் மஸ்க் அமெரிக்காவின் பேலன்ஸ் ஷீட்டை மேம்படுத்த எடுக்கும் நடவடிக்கைகள் குறித்தும் அமெரிக்க அரசின் பற்றாக்குறையை பாதியாக குறைக்க எடுக்கப்பட்டு வரும் நடவடிக்கைகள் குறித்தும் விரிவாக பேசியுள்ளார். இது தொடர்பாக அவர் பேசுகையில், நாங்கள் தேவையான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறோம். தினசரி நாலு டாலர் பில்லியன் வரை செலவுகளை குறைக்க நடவடிக்கை எடுத்துள்ளோம். முதல் நூற்றி முப்பது நாட்களுக்குள் பற்றாக்குறையை ஒரு ட்ரில்லியன் டாலர்கள் குறைக்க தேவையான பெரும்பாலான பணிகளை முடித்துவிட்டோம். தேவையற்ற செலவுகளை குறைப்பதும் முறைகேடுகளை கண்டறிந்து நிறுத்துவதும் தான் எங்கள் முதல் நோக்கம். இதற்காகவே நாங்கள் வேலை செய்து வருகிறோம். எங்களின் நடவடிக்கையால் நாலு பில்லியன் டாலர் சேமிக்க முடிகிறது. இதுவரை நாங்கள் எடுத்த நடவடிக்கைகள் வெற்றியை தருவதாகவே இருக்கிறது. எங்கள் நடவடிக்கை வெற்றியடையாமல் போனால் அமெரிக்கா கடனில் மூழ்கிவிடும். அமெரிக்க அரசு இத்தனை காலம் திறமையாக செயல்படவில்லை. தேவையற்ற செலவுகள் மற்றும் மோசடிகள் நிறைய இருந்தன. இதனால் எந்த ஒரு முக்கியமான அரசு சேவைகளையும் பாதிக்காமல் பதினைந்து சதவீதம் வரை செலவை குறைக்க முடியும் என நாங்கள் நம்புகிறோம். இந்த பணிகளை எல்லாம் முடித்துவிட்டு மே மாதம் நான் டாஜ் துறையிலிருந்து விலகிவிடுவேன். பணியாளர் குறைப்பு, சொத்து விற்பனை உள்ளிட்ட எங்கள் நடவடிக்கை மூலம் மார்ச் இருபத்தி நான்காம் தேதி வரை நூற்று பதினைந்து பில்லியன் டாலர் மிச்சப்படுத்தியுள்ளோம். வரும் காலத்தில் அமெரிக்க மக்களின் நலனை மேம்படுத்த திட்டங்கள் செயல்படுத்தப்படும். ஆனால் அதற்குள் எங்கள் மீது பல குற்றச்சாட்டுகள் வருகிறது. ஆனால் இதையெல்லாம் நாங்கள் எதிர்பார்த்ததுதான் என்றார். அதே நேரம் திடீரென ட்ரம்ப் நிர்வாகத்திலிருந்து விலகும் முடிவு ஏன் என்பது குறித்த காரணங்களை எலான் மஸ்க் விளக்கவில்லை. இருப்பினும் டாஜ் துறை எடுக்கும் நடவடிக்கைகளால் எலான் மஸ்க் மீது அமெரிக்க மக்கள் கடும் கோபத்தில் உள்ளனர். எலான் மஸ்கிற்கு எதிராகவும் டெஸ்லா நிறுவனத்திற்கு எதிராகவும் நாடு முழுக்க போராட்டங்களை நடத்தி வருகிறார்கள். என்னதான் ட்ரம்ப் எலான் மஸ்கிற்கு வெளிப்படையாக ஆதரவு தெரிவித்தாலும் அமெரிக்க மக்கள் எலான் மஸ்கிற்கு தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். டெஸ்லா கார் விற்பனை சரிந்து வரும் நிலையில் டெஸ்லா பங்குகளும் வரலாறு காணாத அளவுக்கு சரிந்துள்ளன. இந்த சூழலில்தான் ட்ரம்ப் நிர்வாகத்திலிருந்து விலகும் முடிவை எலான் மஸ்க் எடுத்துள்ளது குறிப்பிடத்தக்கது.